மூன்றாம் கட்ட தேர்தல் முடிந்து நான்காம் கட்ட தேர்தலுக்கு இந்தியா விரைந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் ஒவ்வொரு கட்டத்திலேயும் இந்த நரேந்திர மோடி தோல்வி பயத்தில் துவண்டு போயிருக்கிறார். தோல்வி மடத்தில் உளறல் உளறலை அவர் கக்கிக் கொண்டிருக்கிறார். அவர் ஒவ்வொரு தேர்தல் ஒவ்வொரு கட்ட தேர்தலிலும் அவருடைய தோல்வி பயம் அதிகமாகிக் கொண்டே இருக்கிற காரணத்தால் இந்த மூன்றாம் கட்ட தேர்தலுக்கு பிறகு இன்றைக்கு பைத்தியம் பிடித்தது போல அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் முதல் கட்ட தேர்தலில் அவர் தமிழகத்திற்கு வந்தபோது அவர் என்ன சொன்னார் என்று கேட்டால், இந்த இங்கே தமிழகத்தில் இந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த உடனேயே இங்கே திமுக அழிந்து போகும், திமுகவை அழித்து விடுவோம் என்று சொன்னார். மேற்கு வங்காளத்தில் அவர் பேசுகிற போது இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவு வரபோது இங்கே இருக்கிற திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி அழிந்து போகும் என்று அவர் குறிப்பிட்டார். அடுத்தது அவர் குஜராத்துக்கு போய் பஞ்சாபில் போய் டெல்லியிலே பேசுகிற போதெல்லாம் அவர் என்ன பேசுகிறார் என்று கேட்டால், இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த உடனேயே ஆம் ஆத்மி கட்சி அழிந்து போகும் என்று பேசினார். அவர் அப்படியே உத்தரப்பிரதேசத்துக்கு வருகிற போது இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த உடனேயே அகிலேஷ் யாதவனுடைய அந்த கட்சி அழிந்து போகும் என்று பேசினார். இடதுசாரி கட்சிகள் ஆட்சி நடத்துகிற கேரளாவிலேயும் வேறு மாநிலத்துக்கு போகிற போது இடதுசாரிகள் என்று சொல்லுகிற கம்யூனிஸ்ட் கட்சிகள் இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவில் அழிந்து போகும் என்று பேசுகிறார். அடுத்தது ஒரிசாவுக்கு போற போது ஒரிசாவிலே இன்றைக்கு ஆளுங்கட்சியாக கடந்த இருபத்தைந்து ஆண்டுகள் இருந்து கொண்டிருக்கிற அந்த பிஜு பிஜு ஜனதா தளம் இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் அழிந்து போகும், அழித்து விடுவோம் என்று பேசுகிறார். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போற போது அந்த மாநிலத்திலே உறுதியாக இன்றைக்கு நிலையாக கட்டமைப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிற அரசியல் பணிகளை செயல்பட்டுக் கொண்டிருக்கிற அந்த மாநில கட்சிகளை அழித்து விடுவோம், ஒழித்து விடுவோம் என்று அவர் பிரச்சாரத்தில் இறங்கிவிட்டார். அதை இதற்கு இந்த பிரச்சாரம், தேர்தல் பிரச்சாரம், இந்த தேர்தல் வந்து அழிக்க வேண்டும், யாரை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்பதா இந்த தேர்தல், அதற்காக நடைபெற்றுகிற தேர்தலா இது? நீ பிஜேபியில் பத்து ஆண்டுகள் நான் இதை செய்து அதை செய்து என்று சொல்லுகிறதுக்கு உங்களுக்கு வக்கு இல்லை என்ற காரணத்தால் போகிற மாநிலங்களிலெல்லாம் மாநிலத்திலே உறுதியாக நிலையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற அந்த மக்கள் ஆதரவு பெற்ற கட்சிகளை எல்லாம் அழித்து விடுவோம், ஒழித்து விடுவோம். இதுதான் உங்களுடைய தேர்தல் பிரச்சாரமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதை நினைக்கிற போது நேரு திமுகவினுடைய செயல்பாடை பத்தி ஒரு முறை நேரு நான்சென்ஸ் என்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். இதை பேரறிஞர் அண்ணா அவர்கள் அந்த வார்த்தையை மிக அற்புதமான ஒரு அரசியல் நாகரிகத்தோடு, உயர்வான நாகரிகத்தோடு ஒரு விமர்சனத்தை முன்வைத்தார்கள். யார்? பேரறிஞர் அண்ணா. என்ன சொல்லுகிறார் என்று கேட்டால், நேரு அவர்கள் கட்டி முடிக்கப்பட்ட கோபுரம், நாங்கள் கொட்டி கிடக்கிற செங்கல் என்ற அற்புதமான நாகரிகமான ஒரு அரசியல் வார்த்தையை இலக்கிய நயத்தோடு அவர்கள் குறிப்பிட்டார்கள். இன்றைக்கு ஒருவேளை அண்ணா இருந்தால் அதை சொல்லுவார்களோ என்று தெரியவில்லை. அவருடைய அரசியல் நாகரிகம் என்பது உயர்வானது. ஆனால் நம்ம அண்ணா வழியிலே தளபதி மு க ஸ்டாலின் வழியில் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது திராவிட மாடல் ஆட்சியினுடைய இந்த மரபை தொடர்ந்து வருகிற இந்த மாண்பை, நெறிமுறையை தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிற வழிமுறையை பாராட்டிக் கொண்டிருக்கிற, போற்றிக் கொண்டிருக்கிற நாங்கள் என்ன சொல்கிறோம் என்றால், இந்த உணர்வு என்னவென்று கேட்டால், ஒவ்வொரு மாநிலத்திலே இருக்கிற அரசியல் கட்சிகளை இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து வேண்டும், ஒழிந்து அழிந்து போகும், ஒழிந்து போகும், அழித்து விடுவோம், ஒழித்து விடுவோம் என்று சொல்லுகிற அவர் நரேந்திர மோடிக்கு நாம் என்ன சொல்லுவோம் என்று கேட்டால், அந்த ஒவ்வொரு மாநிலத்திலே வளர்ந்து இன்றைக்கு நிலை பெற்று இருக்கிற, உறுதியாக மக்கள் பணியில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிற, மக்களுடைய அமோகமான ஆதரவை பெற்று மக்களுக்கு நெருக்கமாக இருந்து கொண்டு பயன்படுத்திக் கொண்டு அவர்கள் சாதனை செய்து கொண்டிருக்கிற, மக்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கிற, அவர்கள் வாழ்வாதாரத்தை மட்டுமல்ல, அவர்கள் கலாச்சாரத்தை, அவர்களுடைய மொழியை, அவர்களுடைய கல்வியை காப்பாற்றிக் கொண்டிருக்கிற, அவர்களுடைய அந்த துறைகள், தொழில்துறை போன்ற விவசாயம் போன்ற அத்தனையும் உயர்வடைவதற்கு வேண்டிய அத்தனை பணிகளையும் செய்து கொண்டிருக்கிற, செய்து கொண்டு மக்களுடைய ஆதரவோடு நிலை பெற்றிருக்கிற மாநில கட்சிகள், உதாரணத்துக்கு இங்கே இருக்கிற இந்த திராவிட மாடல் ஆட்சி, வங்காளத்திலே இருக்கிற அந்த மம்தா பானர்ஜியுடைய ஆட்சி, இங்க அகிலேஷ் யாதவ் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற அகிலேஷ் யாதவனுடைய கட்சி, இன்னும் இடதுசாரி கட்சிகள் ஆளு ஆண்டு கொண்டிருக்கிற அந்த கட்சிகள், ஆம் ஆத்மி கட்சி போன்ற இந்த மாநில கட்சிகள் அனைத்தும் நிலையான உறுதியான கோபுரமாக இன்றைக்கு வளர்ந்து கொண்டு இருந்து கொண்டிருக்கிற இந்த கட்சிகளை அழிப்பேன் ஒழிப்பேன் என்று சொல்லுகிற நரேந்திர மோடி அவர்களே, நீங்கள் பிஜேபி என்கிற பெயரிலே வேறு பல பெயர்களையெல்லாம் வைத்துக் கொண்டு பல்வேறு பல்வேறு பெயர்களை வைத்துக் கொண்டு நீங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிற பதறுகள், நீங்கள் பதர்கள், நீங்கள் ஒன்றுக்கும் உதவாத, மக்கள் பணிக்கு ஒத்து வராத, மக்களுக்கு விரோதமான ஆட்சியை நடக்க நடத்துகிற அரசியல் பதர்கள் நீங்கள். எங்க மாநிலத்திலே இருக்கிற அத்தனை கட்சிகளும் உறுதியாக உயர்ந்து நிற்கிற கோபுரம் இந்த பிஜேபி என்கிற பதர். அந்த பிஜேபியை தாங்கி பிடிக்கிருக்கிற தொங்கு சதைகளான பஜரங்க தள்ளு, ஆர் எஸ் எஸ் போன்ற பதர்கள் எல்லாம், இந்து முன்னணி போன்ற பதர்கள் எல்லாம் இந்த வளர்ந்து போய் உறுதியாக நிலை பெற்றிருக்கிற மாநில கட்சிகளை எல்லாம் கோபுரமாக இருந்து கொண்டிருக்கிற இந்த மாநில கட்சிகளுடைய நிலைத்த புகழையோ, நிலைத்த உறுதியையோ, நிலைத்த இந்த மாண்பையோ, கொள்கையோ, தத்துவத்தையோ இந்த பதர்களால், உங்களால் உருவாக்கப்பட்டு செயல்பட்ட இந்த பதர்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை உறுதியாக அவர்களுக்கு சொல்லுவோம், மக்கள் சொல்லுவார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுங்கிறது ஜூன் மாதம் நாலாம் தேதி அது நரேந்திர மோடிக்கு உணர்த்தும். இதுதான் உண்மை, நடக்கப் போவது உறுதி.